மேல்மருவத்தூர் அன்னை ஆதி பராசக்தியின் பொற்கமல பாதங்களை தொட்டு வணங்குகின்றேன். இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கின்ற, கேட்டுக்கொண்டிருக்கின்ற அத்துணை சக்திகளையும் வணங்கி இன்று ஒரு ஆனந்தமான சூழ்நிலையிலே இந்த நிகழ்வை துவங்குகின்றோம். அன்னைக்கு அபிஷேகம், கும்பாபிஷேகம், அந்த நிகழ்வை எங்களை விட நீங்கள் தெளிவாக யூடியூபிலே பார்த்திருப்பீர்கள். ஆனால் எங்களுக்கு நேரிலே கண்ட அந்த ஆனந்தம், அந்த ஆனந்தத்தோடு பேரானந்தமான இந்த நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். நேற்று இரவு திடீரென்று கனமழை கொட்டோ கொட்டு என்று கொட்டி தீர்க்கின்றது. வெறும் மழை இல்லை, இடி மின்னல் இதோடு சேர்ந்த கீழே அருவியாக ஓடக்கூடிய அளவுக்கு மழை ஆறாக தெருவிலே ஓடுகின்றது. இது இரவு. இந்த 1 மணிக்கெல்லாம் எங்களுக்கு என்ன ஒரு கவலை கலந்த மனம் என்று சொன்னால், காலையிலே அம்மாவுக்கு அபிஷேகம், கும்பாபிஷேகம் இவைகள் நட இருக்கின்ற நிலையிலே இப்படி ஒரு இடி மின்னலோடு கூடிய மழை பொழிகின்றதே என்று. அப்பொழுதுதான் என் மனதிலே ஒரு எண்ணம் தோன்றியது. அம்மா இயற்கையின் தெய்வம். ஆக நாம் காலையில் தானே அந்த அபிஷேகம் நடைபெறப் போகின்றது, நாம் 6 மணிக்கெல்லாம் கிளம்பி அங்கே சென்று விட்டால் அதை பார்த்து விடலாம் என்ற எண்ணம் மனிதனாகிய நமக்கு. இயற்கை நம்மை விட புத்திசாலி. ஆகவே இரவே அது பிளான் பண்ணிருச்சு. பல திசைகளில் இருந்து மேக கூட்டங்கள் மருவத்தூரை நோக்கி வருகின்றது, பாய்ந்து வருகின்றது, ஓடோடி வருகின்றது. இப்படி வந்து மருவத்தூரிலே சேர்கின்ற பொழுது ஒரு மோதல். அந்த மோதல் தான் இடியாக எங்களுக்கு கேட்டது. அடுத்து இந்த மோதலிலே அது ஒலியாக எங்களுக்கு கேட்டுவிட்டது. அடுத்து இந்த மேக கூட்டத்தை கிழித்து மின்னலாக, இந்த மோதல் மின்னலாக மாறி ஒளியாக வருகின்றது. ஆக அது ஒளியாக அம்மாவுக்கு நடக்கின்ற இந்த உற்சவத்தை பார்க்க வந்துவிட்டது. ஒளியாக மின்னலாக இதுவும் வந்துவிட்டது. இதை இரண்டையும் பார்த்த உடனே நீர் சும்மா இருக்குமா? கிழித்த அந்த மின்னலில் இருந்து மேகங்கள் மழையாக ஆனந்தமாக நீரை பொழிகின்றது.
கீழே நிலம் என்ன இருக்கும்? அது சந்தோஷமாக அந்த ஆனந்த நீரை சேகரித்து அம்மாவுக்கு நடக்கின்ற இந்த விழாவை தான் தன்னுடைய மண்ணிலே அதை ஓட்டி கொண்டிருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு இயற்கை தெய்வங்களும் தன்னுடைய வேலைக்காக அம்மாவனுடைய இந்த விழாவை பார்ப்பதற்காக வந்து கூடுகின்றது. ஆகாயம் அப்படியும் இப்படியும் ஓடி வந்து அடிக்க அது எங்களுக்கு புயல் போல தோன்றுகின்றது. உள்ளுக்குள்ளே ஒரு ஆனந்தம், வெளியிலே ஒரு பயம். ஆக இது நீட்டித்து நடந்தால் அம்மாவுக்குள்ள அந்த விசேஷம் தடைபடுமே என்ற கவலை. எந்த கவலையும் வேண்டாம், நாங்கள் உங்களை விட அறிவாளிகள், புத்திசாலி. ஆனந்தமான இந்த நிகழ்வை காண்பதற்குத்தான் இங்கு வந்தோம். ஒலியாக வந்தோம் இடி, ஒளியாக வந்தோம் மின்னல், காற்றாக வந்தோம், நீராக வந்தோம், நிலத்திலே விழுந்தோம், நெருப்பாக வேள்வியிலே அதை கண்டோம். இதையெல்லாம் காண்பதற்காக மட்டும்தான் நாங்கள் வந்தோமே ஒழிய உங்களுடைய ஆனந்தத்தை குறைப்பதற்காக நாங்கள் வரவில்லை என்பதை சரியான நேரத்தில் அந்த மழை, இடி, மின்னல், இந்த காற்று எல்லாம் நிறுத்தி கொண்டு நமக்கு கடல், செங்கடல், நம்முடைய செவ்வாடை தொண்டர்களை தாங்குகின்ற பூமி ஒரு பெரிய ஆனந்தம். ஆக இந்த செவ்வாடை தொண்டர்கள் கடலென வந்து நம்மீது நின்று இந்த விசேஷத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்களே என்ற ஒரு ஆனந்தம். அப்பொழுதுதான் எங்களுக்கு தெரிகின்றது, இயற்கை ஆனந்தமடைய மருவத்தூரிலே மண்டியிட்டு காத்திருந்து அவங்களுடைய பங்கை முடித்து கொண்டு, இப்பொழுது நீ போ, நீ பார், நீ ஆனந்தமடை, எங்கள் பங்கை நாங்கள் முடித்துக் கொண்டோம் என்று இயற்கை அன்னை செய்த அந்த இரவு பணியை நினைந்து பேரானந்தம் கொண்டோம். அந்த ஆனந்தத்திலே தான் இன்று உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அடுத்து இன்றைய நிகழ்வுக்கு வருவோம். கிட்டத்தட்ட ஒரு 39 ஆண்டுகளுக்கு முன்னாலே அம்மா நடத்திய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே ஆனந்தமடைகின்றோம். கோவையிலே செல்வபுரம் என்ற ஒரு ஊர், அங்கே கருப்பராயன் கோயில் என்ற ஒரு கோயில். அந்த கோயிலிலே நமது மன்றம். முன்பெல்லாம் தனித்தனியாக, இப்பொழுதெல்லாம் மன்றத்துக்கு இடம் வாங்கி எல்லாம் கட்டி செய்திருக்கின்றோம். அந்த ஆரம்ப காலத்திலே ஏதோ ஒரு இடம், ஒரு வீட்டிலோ ஒரு கோயிலிலோ ஒரு பொது இடத்துல அந்த மாதிரிதான் நடக்கிற விஷயம். அப்ப அந்த கோயிலில நமக்கு இடம் கொடுத்திருந்தாங்க.
அந்த இடம் கொடுத்திருக்க அந்த கோயில்ல ஒரு மன்றத்தினுடைய ஆண்டு விழா. ஒரு மன்றத்தினுடைய ஆண்டு விழாவை செய்கின்ற பொழுது அம்மா நமக்கு சொல்லி தந்திருக்கின்ற பாடம் என்பது சொன்னால், பொது நலனுக்காக ஒன்றை நாம் செய்ய வேண்டும் என்று. அன்றைக்கு நகர நலனுக்காக ஒரு வேள்வி, அந்த வேள்விக்காக 2 பந்தல்கள் போடப்பட்டு இந்த விழா சீரும் சிறப்புமாக துவங்குகின்றது. துவக்கி வைத்து சொற்பொழிவாற்றியவர் நமது சொக்கலிங்கனார், ஆலய புலவர் சொக்கலிங்கனார். அவர் பேருரையாற்றி மக்களை எல்லாம் மகிழ்வித்து ஆனந்த கடலிலே வைத்து அந்த நிகழ்வுகள் எல்லாம் மிக சிறப்பாக நடந்து முடிகின்றது. எல்லோருக்கும் ஆனந்தம். இது நடந்த உடனே பெரும்பாலும் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அந்த பந்தல் போடுகின்றவர்கள் எல்லாம் வேலை முடிந்தவுடன் உடனே பிரித்து எடுத்துக்கொண்டு போய் அடுத்த இடத்திலே ஆர்டர் இருந்தால் செய்வார்கள். ஆர்டர் இல்லைன்னா ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு கூட வந்து அதை பிரிச்சுப்பாங்க. அது மாதிரி அவங்க அந்த பந்தலுக்கு வேற அர்ஜென்ட் ஆர்டர் இல்லைங்கிறதுனால அவங்க அப்போ உடனே வந்து அது பிரிக்கலை, அது இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு 4 நாள் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த 2 பந்தல்கள், வேள்விக்காக ஒரு பந்தல், இந்த சொற்பொழிவுக்காக ஒரு பந்தல், இந்த 2 பந்தல்களிலும் தீ ஏற்பட்டு தீயினால் மொத்தமாக கருகி அழிந்து விட்டது. இது அந்த சுற்றி உள்ள அத்தனை பக்தர்களுக்குமே, நம்முடைய சக்திகள் அனைவருக்குமே ஒரு அதிர்ச்சி. இது ஏன் இப்படி நடந்தது, எதற்காக இது நடந்தது, தெய்வ குற்றமா அல்லது நம்முடைய செயல்பாட்டிலே சரியாக நாம் செய்யாதனால் ஏற்பட்ட ஒரு நிகழ்வா என்றெல்லாம் பலவாறு யோசிப்போம். பொதுவாக உலகத்திலே நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வை பற்றியும் நாம் இது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது என்று ஆராய்வதில்லை. ஆனால் ஒரு சில நிகழ்வுகளை இது ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது, எப்படி நடந்தது என்பதை ஆராய முற்படுவோம். நமக்கு தெரிந்தால் அதை பேசி முடித்துக் கொள்வோம். தெரியவில்லை என்றால் நம்மை விட அறிந்தவர்களிடம், புரிந்தவர்களிடம், அனுபவசாலிகளிடம் கேட்போம். அவர்கள் சொல்லிவிட்டால் அதிலே ஒரு சந்தோஷம். அவரிடம் கேட்டு அதற்கு பதில் கிடைக்கவில்லை என்று சொன்னால் கடைசியில் தெய்வத்திடம்தான் கேட்க வேண்டும் என்பது கடைசி முறை. அப்பொழுதெல்லாம் தெய்வத்திடம் கேட்பது என்பது ஒரு குங்குமம் மடிச்சு போட்டுக்குவாங்க, ஒரு திருநீர் மடிச்சு போட்டுக்குவாங்க, அதை ரெண்டையும் போடுவாங்க. இதுல இது எடுத்தா இது, அதை எடுத்தா இது அப்படின்னு ஒரு முடிவை பண்ணி போட்டு எடுத்து பார்ப்பாங்க. அல்லது ஒரு பூ, மல்லிகைப்பூ, ரோஜா பூ, அந்த மாதிரி மடிச்சு போட்டு இது வந்தா இது, அது வந்தா அது அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே நம்மை நாம் ஒரு புரிந்து கொள்வதற்காக இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும். ஆனால் அன்னையினுடைய காலத்திலே ஆதிபராசக்தியினுடைய அவதாரமாக விளங்கி கொண்டிருக்கின்ற நமது குரு பகவானுடைய காலத்திலே தெய்வத்திடம் நாம் கேட்போம். அந்த வாய்ப்பை அம்மா நமக்கு கொடுத்தது. அப்படி கேட்கும் பொழுது தெய்வம் பேசுமா? இது அறிவாளியினுடைய கேள்வியாக இருக்கும். பேசும் என்பது உண்மை என்று அம்மா நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள் இந்த விஷயத்திலே. இப்படி அந்த விழா நடந்து 4 நாட்களுக்கு பிறகு தீக்கிரையாகி அந்த 2 பந்தல்களுமே அழிந்து போக மனதிலே ஒரு சோர்வு, ஆனந்தமான ஒரு நிகழ்வு நடந்து சோகமான ஒரு முடிவாக இந்த தீக்கிரையான ஒரு சம்பவம் நடந்ததிலே ஒரு எல்லோருக்கும் ஒரு பெரிய மன வருத்தம். அப்பொழுது அந்த மன்றத்தினுடைய தலைவராக இருந்தவர் சக்தி கிருஷ்ணன் என்பவர். அவருக்கு மனம் வருத்தம் அடைந்து ஜுரம் வந்து உடல் நோயால் படுத்து விட்டார். இப்படிப்பட்ட ஒரு வேளையிலே அந்த தருணத்திலே ஒரு இன்பச் செய்தி ஒன்று வருகின்றது. அந்த காலகட்டத்திலே கிட்டத்தட்ட ஒரு 9 நாட்கள் அந்த இடைவெளியிலே அம்மா அவர்கள் கோவைக்கு வருகிறார்கள். பல பல பேருடைய இல்லங்களுக்கு, தனியார் இல்லங்களுக்கு அழைத்து விரும்பி அழைத்த அந்த இல்லங்களுக்கெல்லாம் செல்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கின்றது என்று ஒரு செய்தி வர எல்லோருக்கும் மனதிலே ஒரு பெரிய ஆனந்தம். கோவை மக்கள் ஆனந்தத்திலே மிதந்து கொண்டிருக்கின்ற அந்த வேளையிலே அம்மா வருகை நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அடுத்து ஒரு இன்ப அதிர்ச்சி என்னவென்று சொன்னால், அப்படி இல்லங்களுக்கு வருகின்ற பொழுது அந்த பகுதியில் இருக்கின்ற மன்றங்களுக்கும் அம்மா வரக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்ற ஒரு இனிப்பான ஒரு செய்தி. இவர்களுக்கு ஒரு பெரிய ஆனந்தம். ஜுரம் வந்து படுத்து கிடந்தார்ல சக்தி கிருஷ்ணன், எந்திரிச்சு உட்காந்துட்டார். செய்தி அப்படியில ஒரு செய்தி வந்திருக்கு, அவருக்கு இது டானிக் போட்ட மாதிரி குடிச்ச மாதிரி எந்திரிச்சு உட்காந்துட்டாரு. உடனே அம்மா வரவேற்கிறதுக்கு உள்ள அம்மா வரக்கூடிய ஒரு மன்றங்களில இந்த செல்வபுரம் மன்றமும் ஒன்று என்று தீர்மானிக்கப்பட்டு விட்டது. எல்லோருக்கும் மகிழ்ச்சி. அம்மா வருகிறார்கள் இந்த நிகழ்வை பார்ப்பதற்காக. அங்கே ஒரு பெரிய கூட்டம் கூடுகின்றது. சக்தி கிருஷ்ணன் அவர்கள் அம்மாவுக்கு பாத பூஜை செய்து அழைத்து செல்கின்றார்கள். அம்மா உள்ளே சென்று தீபாராதனை காட்டுகின்றார்கள். நம்முடைய அம்மா படத்திற்கு தீபாராதனை காட்டி முடிந்த பின்னாலே இவர் ஒரு தகவலை அம்மாவிடம் சொல்கின்றார். அம்மா, இப்போ போன வாரத்துல இப்படி ஒரு நிகழ்வு, மன்றத்துடைய ஆண்டு விழா, நகர நல வேள்வி எல்லாம் நடத்தணும். 4 நாள் கழிச்சு அந்த பந்தல் எரிஞ்சு போச்சு. அதனோட காரண காரியங்கள் எங்களுக்கு புரியவில்லை. யாரிடம் கேட்டும் அதற்கு ஒரு தெளிவான ஒரு பதில் இல்லை. நீ இந்த அம்மா சொல்லணும். அதானே, இது வேற ஒண்ணும் இல்லை, மன்றத்துடைய அந்த கொட்டகை தீக்கிரையானது, உயிர் சேதம் எதுவும் ஏற்பட்டதா என்று அம்மா கேட்க இல்லை என்பது பதில். ஆக இவ்வளவு பெரிய ரெண்டு பந்தல்களும் தீக்கிரை ஆயும் கூட எந்த விதத்திலும் யாருக்கும் கோயிலுக்கு உள்ளேயும் வெளியேயும் எந்த விதமான உயிர் சேதமும் இல்லாமல் அந்த நிகழ்வு நடந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த மாட்டி வச்சிருக்கல படம், யாரு நம்ம கருவறை படம், இந்த படம் தான் காரணம். நான் இங்க இருந்து அந்த பேரழிவு வராமல் காப்பாத்திட்டேன். ஏன் நடந்துச்சுன்னா, இந்த கோயிலுக்கு சக்தி குறைஞ்சு போச்சு. ஏன் சக்தி குறைஞ்சு போச்சுன்னா, இந்த கோயில் உள்ள பாரு, விநாயகரும் முருகனும் நேர் எதிரெதிர அமைஞ்சிருக்கிறாங்க. சக்தி குறைஞ்சிட்டு வந்துருச்சு. அது ஒரு பேரழிவை ஏற்பட வேண்டியதை நம்ம மன்றம் உள்ள இருந்து நகர நலனுக்காக நீ வேணும் இல்லையா, அதனால நான் அதை கவர்ந்து பண்ணிட்டேன். இதுக்கு அந்த நிலைகளை மாற்றி அமைத்து கும்பாபிஷேகம் செய்தால் இந்த இடத்திற்கு மீண்டும் சக்தி உண்டாகிவிடும். அம்மா ஒரு வாக்கு சொல்றாங்க. தெய்வம் பதில் சொல்லுமா? மனிதன் கேட்டால் தெய்வம் பதில் சொல்லுமா என்பதற்கு தெய்வமே நேரில் வந்து அந்த இடத்திலேயே பதில் சொன்னது என்பதை இந்த நிகழ்வின் மூலம் நாம் தெரிந்து கொள்கின்றோம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அதே போல அந்த கோயிலினுடைய அறங்காவலர் குழு தலைவர் இதை கேள்விப்பட்டோன்ன அம்மா சொல்ற விஷயம் சரிதான், அவங்களும் அறங்காவலர்ல இருக்கிறதுனால அதை பல இடங்கள் அதை விசாரிப்பாங்கல்ல. ஆமா, இந்த நேர்கோட்டில் இருந்ததுனால இது ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்னு அந்த இடத்தை மாற்றி அமைத்து, அந்த விநாயகர் கோயிலை கொஞ்சம் அப்புறப்படுத்தி மாற்றி அமைத்து அந்த நேர்கோட்டை இல்லாமல் அமைப்பதற்கும், நம்மளுடைய மன்றம் உள்ள இருந்துச்சு, அதனால ஒரு பேரழிவுல இருந்து காப்பாற்றப்பட்டவங்க ஒரு வார்த்தை அம்மா இங்க சொன்னதை அவர் முழுமையாக அதை மனதிலே ஏற்றுக்கொண்டு இந்த கோயிலுடைய அந்த பிள்ளையார் கோயில் இடம் மாற்றி அமைக்கும் பொழுது உள்ள அம்மாவுக்கு படம் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் அவ்வளவுதான் இருந்தது. அங்கே ஒரு நிரந்தரமான ஒரு பீடம் கட்டி கொடுத்து அந்த பீடத்திலே அம்மாவை நிரந்தரமாக வைப்பதற்கும், இந்த கோவிலிலே விநாயகருக்கு முருகனுக்கெல்லாம் அந்த கருப்பராயன் இவங்களுக்கெல்லாம் நித்திய பூஜைகள் நடக்கின்ற பொழுது அம்மாவுக்கும் சேர்த்து நித்திய பூஜை தொடர்ந்து நடக்கும் என்ற அந்த ஒரு நல்ல ஒரு இனிப்பான செய்தியும் அந்த அறங்காவலர் குழு தலைவர் சொல்லி அந்த இடத்திலே அம்மா நிரந்தரமாக அமைந்து ஒரு வாக்கு நடந்தது. ஆக தன்னுடைய மன்றத்திற்கு மட்டும் அல்ல, பிற கோயிலிலேயும் கூட சில குறைபாடுகள் இருந்தால் அதை கண்டறிந்து அதை உணர்த்தி பக்குவமாக அவர்களுக்கு உணர்த்தி நன்மையை அந்த பகுதியில் உள்ள எல்லா மக்களும் அடைய வேண்டும் என்பதற்காக ஆதிபராசக்தி அன்னை ஒரு டூர் ப்ரோக்ராம் போட்டு அங்கே போய் வீடுகளுக்கு மட்டும்தான் சொன்னதை மன்றத்துக்கும் வருவோம் அப்படின்னு அதையும் சொல்லி அந்த மன்றத்துக்கும் போய் அந்த கோயிலில் குறைபாட்டை நாசுக்காக எடுத்து சொல்லி அந்த சக்தி குறைந்து கொண்டு இருக்கின்றது என்பதை வலுப்படுத்த வேண்டும் என்ற கட்டாயமான ஒரு விஷயத்தை அன்பாக சொல்லி ஆதரவாக சொல்லி அவர்களுக்கும் புரிய வைத்து அவர் வாயாலேயே அம்மாவுக்கு நிரந்தரமான ஒரு இடத்தை கொடுத்து நித்திய அபிஷேகம் அம்மாவுக்கு செய்கின்ற ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி அம்மா கொடுத்திருக்கின்றார். ஆக எங்கு, யாருக்கு, எதை, எப்பொழுது, எப்படி சொல்லி புரிய வைத்து நன்மையை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆதிபராசக்தி அன்னை நினைக்கின்றதோ அந்த இடத்திலே அம்மா தோன்றும், அந்த நிகழ்வை ஏற்படுத்தும், நன்மையை எல்லோருக்கும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது இந்த நாளிலே கிட்டத்தட்ட 39 ஆண்டு முடிஞ்சு போச்சு. ஆக 40வது ஆண்டிலே இந்த நிகழ்வை உங்களுக்கு ஏன் ஞாபகப்படுத்துகிறேன் என்று சொன்னால், எந்த விஷயமாக இருந்தாலும் அம்மாவிடம் அர்ப்பணிப்போடு நாம் கேட்டால் அது நிச்சயமாக நடக்கும் என்ற ஒரு உண்மையை எல்லோருக்கும் இந்த நல்ல நாளிலே அம்மாவுடைய குரு பீடம் அங்கே நிறுவப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்த இந்த நல்ல நாளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே பேரானந்தம் அடைந்து மகிழ்வோடு அடுத்த நிகழ்விலே இன்னும் பல நல்ல நிகழ்ச்சியை நாம் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். omsakthi.
omsakthi, omsakthi. நன்றி, நன்றி அம்மா. நீங்க சொன்ன ஐயா சொல்லுங்க ஐயா,
omsakthi. ஒரே ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
தம்பி மோகன்குமார் சொன்னதை போல இயற்கை வந்து ஆனந்தம் கொண்டதுன்னு சொன்னதை முழுமையா நம்ம அப்படியே ஏற்றுக்க வேண்டியது, அல்ல மாற்று கருத்து கிடையாது. இதுக்கு என்ன சாட்சி அப்படின்னா, 25/11/1977 அன்று கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று அன்னையின் சிலை கருவறையில் நிறுவிய போது, வேள்வி நடந்த போது மழை வந்தது. அப்பொழுது இப்பொழுதுள்ள இடம் போல் கிடையாது. அப்பொழுது எல்லோரும் அம்மாவிடம் கேட்டார்கள், அம்மா வேள்வியும் பார்க்க முடியல, மழையில நனையவும் முடியலன்னு முறையிட்டார்கள். அப்பொழுது அன்னை சொன்னாள், மகனே, இந்த நிகழ்ச்சிக்கு தேவர்கள் எல்லோரும் வந்தனர், சித்தர்கள் எல்லோரும் வந்தனர், முனிவர்கள் எல்லோரும் வந்தனர், தெய்வங்கள் எல்லாம் வந்தன. அவர்கள் ஆனந்தத்தை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை, அதனால் தான் இந்த மழை மகனே இதோ நிறுத்தி விடுகிறேன் என்று சொல்லி தலையை ஒருக்கடித்து வானத்தை பார்த்தாளாம் அன்னை, மழை நின்றதாம். இந்த நிகழ்வும் அன்னை ஆதிபராசக்தி சிலை நிறுவி என்று நடந்தது. இன்னைக்கு குருபிரான் சிலை நிறுவி அவருக்கு திருக்குடமுழுக்கு நடைபெற்று இன்றும் நடந்திருக்கிறது. என்ன பொருத்தம் அன்னையின் கருணை என்பதை எண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம். omsakthi.
நன்றி ஐயா. உண்மை, உண்மை, முக்காலும் உண்மை. அம்மா ஆனந்தம். திருமுடக்கு திருக்குடமுடக்கு நடக்கும் வேளையில் நிச்சயம் முக்கோடி தேவர்களும் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா சித்தர்களும் தேவகணங்களும் வந்திருந்து அவர்கள் மகிழ்ச்சியை கட்டுப்படுத்த முடியாமல் மழையாய் கொட்டி தீர்த்திருப்பார்கள். பூரணமாக நம்முடன் இங்கே நம்மோடு இருக்கும் பொழுது செவ்வாடை சக்திகளுக்கு ஒரு குறைவும் இல்லை சக்தி. உங்களுடன் இந்த பேரானந்தமான ஒரு நிகழ்வை உங்களிடம் கேட்டறிந்து நாங்கள் எல்லாம் இங்கிருந்து நீங்கள் சொன்னது போல் யூடியூப்ல தான் நாங்களும் பார்த்தோம். ஆனந்தமாக இருந்தது. அம்மாவின் திருவுருவச் சிலையை கண்ணில் பார்க்கும்போது நம்மை அறியாமல் கண்களில் நீர் வழிகின்றது. பொங்கும் கண்களை பார்க்கும் பொழுது அம்மாவே அங்கே அமர்ந்து நம்மை பார்ப்பது போல்தான் இருந்தது. மிக மிக ஒரு நல்ல அம்மாவின் பேரருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் சக்தி. omsakthi. நாம் இத்துடன் இந்த நிகழ்வை முடித்துக் கொள்வோம்.